ஹாய், நான் உங்கள் சோஃபியா. நம்ம appudorra official பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பழைய சேலையில சுடிதாரு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல. பாத்தீங்கன்னா இதுவே என்னோட பழைய சாரி தான். இதை நைட்டியா கன்வெர்ட் பண்ணி தச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கா? பழைய சாரி தான். பழைய சாரியை வந்து நைட்டியா நம்ம ஷால் யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இப்பெல்லாம் ஃப்ராக் போடுறாங்க பாத்தீங்களா, அதே ஸ்டைல்ல நைட்டி நான் தச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் பழைய சாரியில வந்து ஸ்டிச் பண்ண சுடிதார் தான். பழைய சாரியில ஸ்டிச் பண்ண சுடிதார் தான். எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இன்னும் நிறைய போட்டோஸ் இருக்கு, நான் சென்ட் பண்றேன். பழைய சாரியில தைக்கணும்னு ஆசை உள்ளவங்க நீங்க கண்டிப்பா என்ன இன்பாக்ஸ்ல வந்து கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். இந்த மாதிரி சாரியில இந்த சுடிதார் தைக்கிறதுக்கு வெறும் 400 மட்டும்தான் நான் வாங்குறேன். விருப்பப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா தச்சு தரேன். இன்னைக்கு வந்து இந்த சாரிய நான் வந்து சுடிதாரா கன்வெர்ட் பண்ண போறேன். ஸ்டிச் பண்ற வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கண்டிப்பா கொடுங்க. எது எதுக்கோ சப்போர்ட் பண்றீங்க, கிறுக்குத்தனமா வீடியோ போடுறவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, வியூவர்ஸ் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்த்து போடுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
அப்படி நடக்கிற வரைக்கும் முயற்சியை கைவிட மாட்டேன். யாருடைய தயவுலையும் வாழ்றது எனக்கு பிடிக்காது.
பார்த்தாலும் இந்த மண்ணோட கதைக்கு மன்னனே.